Hi, good morning friends. உங்களோட நூருல்லா. அலைனுக்கு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக அலைனில் கேமல் மார்க்கெட்டு, அலைன் ஓயாசிஸ் இதெல்லாம் முடிச்சுட்டு அலைன் டவுன் சென்டர் வந்திருந்தேன். டவுன் சென்டரில் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடித்து பழைய மெமரிஸ் எல்லாம் அப்படியே அசை போட்டுக்கிட்டு டவுன் சென்டரை முடிச்சுட்டு நேராக அல் ஜஹலி அந்த பார்க்குக்கு பக்கத்தில் அல் யாஹர் அப்படிங்கிற ஃபேமஸான ஒரு அரபிக் ஹோட்டல் இருக்கும். அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே கிளப்புனேன். அதுக்கு முன்னால் பகல் நண்பகல் தொழுகையை முடிச்சுட்டு நம்ம அங்கே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு வண்டியை கிளப்பியாச்சுங்க. வண்டியை கிளப்பி அலைன் சாலைகளினுடைய வண்டி போயிட்டுருக்கு. அப்படியே என்னுடைய மெமரிஸ் வந்து பின்னோக்கி பிரயாணம் பண்ணிகிட்ருக்கு. கால இயந்திரத்தில் எனது நினைவுகள் அப்படியே பேக்வேர்ட்லி மோஷனில் போயிட்டுருக்கு, மூமெண்ட்டில் போயிட்டுருக்கு. அப்படியே இங்கே அடிக்கடி அலைன் டவுன் சென்டருக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் பொருள்கள் வாங்குறதுக்காக சும்மா இளைப்பாறுவதற்காக பல தடவை இங்கே வந்திருக்கேன். ஆக்சுவலாக டவுன் சென்டர் அற்புதமாக இருக்குங்க. சூப்பரான ஆம்பியன்ஸோட நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். போய் சாப்பிட்டுட்டு ஃபர்தராக என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க போய் நம்ம சாப்பிடுவோம். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஜஹலி பார்க்கில் இருக்குங்க அலைனில். அலைனில் அல் ஜஹலி அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் உள்ள மிக பிரசித்தமான மிகவும் பெரிய பரப்பளவு உள்ள சூப்பரான ஒரு பார்க் தான் அல் ஜஹலி பார்க். சரிங்களா? பாருங்க, நான் இருந்தப்போ அடிக்கடி வருவேன். பட் அதுக்கு அப்போது கம்பேர் பண்ணுறதுக்கும் இப்போ இருக்க கம்பேர் பண்ணுறதுக்கும் ஏகப்பட்ட மாற்றங்கள்ங்க. நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய டெவலப்மெண்ட்ஸு. என்ன பாருங்கள், இந்த சோலார் பேனலில் இயங்குகிற அந்த ஸ்க்ரீன்லாம் தெரியுது. அதெல்லாம் நான் இருந்தப்போ இல்லை. ப்ளஸ் இந்த இங்கெல்லாம் நிறைய வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏகப்பட்ட விஷயங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நிறையா இருக்குங்க. பரவாயில்ல, நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அல் ஜஹலி பார்க்கில். சரிங்களா? இதுதான் சோலார் பேனலுங்க. பாருங்கள், மேலே சோலார் பேனல் இருக்குது, தெரியுதுங்களா? இது எதுக்கு உள்ளதுன்னு தெரில. ஆக்சுவலாக ஸ்க்ரீனை காணோம். மேபி ஓ ஏ இங்கே என்னமோ இருக்குங்க ஸ்க்ரீனில். மேபி இதில் ஏதோ மைக் இருக்குது. இந்த சோலார் பேனலை யூஸ் பண்ணி வர்ற பவரில் ஸ்க்ரீன் ஓடுமா என்ன ஆப்ரேஷன்ஸ்னு தெரியல எனக்கு. இங்கே என்னமோ லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. Anyway, some advanced improved technologies ஆக்சுவலாக. ஓகேங்களா? வாங்க சும்மா அப்படியே போவோமா? நல்ல விஸ்தீரணமாக இருக்குது. ஆள் அறமே இல்லைங்க. ஒன்று ரெண்டு பேர் நிற்கிறாங்க என்ன மாதிரி. சரிங்களா? என்ன மாதிரி ஒன்று ரெண்டு பேர் நிற்கிறாங்க. பெருசாக பெரிய ஹாட்னு ஒன்று சொல்ல முடியாது. For me it is okay. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தாராளமாக வெளியில் நடக்கலாம். அந்த மாதிரியான ஒரு டெம்பரேச்சர் தான். நான் ரொம்ப ஹாட்டாக இருக்குமான்னு நினச்சேன். சரி, இப்போ இப்போ வந்து லுஹருக்கு பாங்க சொல்லிட்டாங்க. நான் டவுன் சென்டரில் பக்கத்தில் உள்ள பள்ளிவாசலை தொழுதுட்டு வரலான்னு நினச்சேன். அங்கே நிறைய டைம் இருந்ததுனால இங்கே வந்துட்டேன். இங்கே பக்கத்தில் உள்ள பள்ளிவாசல் பிடிச்சி நம்ம தொழுதுட்டு அதுக்கப்புறம் இங்கே அல்யாஹர்னு சொல்லிட்டு ஒரு மிக பிரசித்தமான ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அரபிக் ரெஸ்டாரண்ட், அரபிக் ஸ்டைலில் உள்ள ஃபுட். அங்கே உள்ள இந்த மந்தி சாப்பாடு, மந்தி மதுபின்னு சொல்லுவாங்க, கிரில்டு சிக்கன் அண்ட் மந்தி சிக்கன் மந்தி சாப்பாடு பிரசித்தமானதுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே உள்ள இந்த ஹரீஸ் ஹரீஸான்னு சொல்லுவாங்க. ஹோமோஜினைஸ்டு மட்டன் மட்டன் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா குழச்சி நல்லா ஹோமோஜினைஸ் பண்ணி அதில் அந்த கொண்டைக்கடலை எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி கிரைண்ட் பண்ணி கொடுப்பாங்க. கிரவுண்டு நல்லா ஒரு மாதிரியான செமி சாலிடாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இங்க பாருங்கள், அடிக்கிற வெயிலில் செடிகள் நிறைய செத்து கிடக்குங்க. ஐ மீன் சாவில், ஐ மீன் இதெல்லாம் இலைகள்லாம் காஞ்சிருக்கு. தண்ணி விடலையோ, தண்ணி விட்டாலுமே அந்த மாதிரி இருக்கே தெரியலையே, நான் தெரியல. இங்கே மெயின்டைன் பண்ணுறது இந்த வெயிலில் கஷ்டம் தான். பட் அதை நல்லா தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறப்போ தெரியுது பசுமையாக தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல என்னன்னு தெரியல, செடிகள் ரொம்ப வாடி இருக்குது, விஸ்தீரணமாக இருக்குங்க. வாங்க, அப்படியே ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, பறந்து விரிந்த பார்க் மட்டும்தான். ஓகேங்களா, இன்னும் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. குழந்தைங்க விளாட்றதுக்கான இடங்கள் இருக்குது. அஃப்கோர்ஸ் நான் பக்கத்தில் பள்ளிவாசலை பிடிச்சிட்டு தொழுதுட்டு, லுஹர் அசரை தொழுதுட்டு சாப்பாட்டு கடைக்கு போவோம். அங்கே உள்ள மந்தி அல்யாஹர் ரெஸ்டாரண்ட்டு திறந்துருக்கணும், ஹோப்ஃபுல்லி திறந்துருக்கோம். போய் சாப்பிட்டுட்டு அப்படி நம்ம துபாயை பார்க்க போவோம். வழக்கம் போல் அந்த ஃப்ளோவில் அபுதாபி கழுத்திடக்கூடாது. அஃப்கோர்ஸ் அழுத்த மாட்டேன், கொஞ்சம் எக்ஸாஜரேட்டட் தான். அஃப்கோர்ஸ் நான் அல்லைன்லேருந்து துபாய்க்கு அடிக்கடி அடிக்கடி இல்லை, நான் ஒன் ஆர் டூ டைம்ஸ் தான் போயிருக்கேன். மற்றது எல்லாமே அலைன் டுவர்ட்ஸ் அபுதாபி தான் போயிருக்கேன், அதுக்காக தான். ஓகே கைஸ், வாங்க போவோம் அப்படியே பசுமையான அல் ஜஹலி பார்க்குக்கு. சும்மா வந்ததுக்கு ஒரு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு பார்க்கலான்னு இறங்கினேன். ஏன் நல்லா இருக்குது. ஈவினிங் டயத்தில் பயங்கர கூட்டம் இருக்குங்க இங்கே. மரங்கள்லாம் அடர்த்தியாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், பாம் ட்ரீஸு, மற்ற மரங்கள், நல்லா வெல் மெயின்டைன்டு பார்க்குங்க இது. சரி வாங்க போவோமா, தொழுதுட்டு சாப்பிட போவோம். ஓகேயா? ஓகே கைஸ். ஏ கைஸ், தொழுதாச்சுங்க அல்ஹம்துலில்லாஹ். அந்த பள்ளிவாசல் தெரியுது பார்த்தீங்களா? லுஹர் சரியா தொழுதாச்சு. பாருங்க, அலைன் கடை தெரு. இங்கே தான் நான் அந்த சொன்னேன்ல, அல் யாஹர் அல் யாஹர் அப்படிங்கிற அந்த ஃபேமஸான இந்த கடை இருக்குது, சாப்பாட்டு கடை, ரெஸ்டாரண்ட், அரபிக் ரெஸ்டாரண்ட். சரிங்களா, வாங்க போவோமா. அலைன் வைப்ரேஷன் முடிச்சுட்டு ஏற்கனவே தங்கியிருந்த அல் தவாம் ரவுண்ட் அபவுட் வரைக்கும் போயிட்டு அப்படியே பார்த்துட்டு துபாய் கிளம்ப வேண்டியதான். சரியா? Al Ain comparing to Dubai and Abu Dhabi வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். அலைன் அந்த அளவுக்கு போட்டு போட்டிருப்பேன், பட் ஒகேஷ்னலி போட்டிருப்பேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நீங்கள். ஓகேங்களா? வாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் கிட்ட போய் காமிக்கிறேன். பார்த்தீங்களா, அல் யாஹர் அல் ஹதீஸ் ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட். இது உட்காந்து இதை வாங்கிட்டும் போகலாம் நீங்கள். நான் சொன்னேன்ல, ஹரீஸா அண்ட் மந்தி மதுபி இருக்கு பார்த்தீங்களா? இதை உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது, அங்கே தான் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபேமிலிஸ், ஈவன் பேச்சுலர்ஸ் யார் வந்தாலும் உட்காந்து அப்படியே சாப்பிட்லாங்க. பாருங்கள், பின்னாடி உள்ளார நல்லா உள்ளார போய் காமிக்கிறேன். சிக்கன் மதுபிங்க, சிக்கன் கிரில், கிரில்டு சிக்கன் ஆக்சுவலாக இது இது ரொம்ப ஃபேமஸ். இங்கே வந்து சலாட் இருக்குது, அது தக்காளி சட்னி மாதிரி வைப்பாங்க, தக்காளி மிளகாலாம் போட்டு எப்படி இருக்குங்க, அப்பிடைசிங்காக இருக்குது.
ரைஸ் சூப்பராக இருக்குங்க இங்கே. அல்யாஹர் ரொம்ப ஃபேமஸ்ஸு. செம்ம சூப்பராக இருக்குது. ஆம்பியன்ஸும் நல்லா இருக்குது இல்லைங்களா? Okay guys.